சமீபத்தில் மனித உரிமை புரட்சி இயக்கம் 4,75,000 பார்வையாளர்களில் பார்த்துள்ளதை குறித்து உங்களது கருத்து என்ன?
மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக இன்று என்னை பேட்டி கண்டு சிறப்பிக்க வந்திருக்கும் யூடியூப் நிறுவனத்தாருக்கும் இந்த பேட்டியை கண்டுகளித்து வரும் பார்வையாளர்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது யூடியூப் ஷார்ட்ஸ் பற்றி ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். இப்போது நீங்கள் கேட்டதற்காக 4,75,000 என்பது எங்களுக்கு பெரிய இமாலய சாதனை. ஏனென்றால் 5 மாதத்திற்குள் நாங்கள் இந்த இலக்கை தொட்டுவிட்டோம். நாங்கள் இதை விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். ஆனால் இன்றைக்கு மாபெரும் வளர்ச்சி கண்டு எங்களுக்கே ஆச்சரியமாக உள்ளது. இன்னும் 2-3 நாளில் 5 லட்சத்தை எட்டுவோம் என்பதையும் அதனை ஆதாரத்துடன் பதிவிடுவோம் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக பார்வையாளருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனித உரிமை புரட்சி இயக்கம் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம், பாதிக்கப்பட்டவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். எனவே இந்த இயக்கத்தில் நீங்கள் உங்கள் குறைகளை தெரிவிக்கலாம். இந்த இயக்கத்தில் நீங்கள் இணையலாம். இணைந்தால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை இந்த பேட்டியின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனித உரிமை புரட்சி இயக்கம் யூடியூப் சேனலை தொடங்கியதற்கான காரணம் என்ன?
மீண்டும் மீண்டும் நீங்கள் இந்த யூடியூப் பற்றி கேள்வி கேட்பதால் இந்த காணொலி முழுவதும் இதற்கு நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும். நாங்கள் செப்டம்பர் மாதம் ஏற்கனவே பதிவிட்டவாறு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பித்தோம். இன்று வரை 4,75,000 என்பது பெரிய காண கிடைக்காத ஒரு இலக்கு குறுகிய காலத்தில். கடந்த பொங்கலில் இதனை அறிந்து ஒரு சமூக சேவகர் பார்வையாளர் நேரில் வந்து எனக்கு இந்த வேர்ல்டு கப்பு மாதிரி ஒரு டிராஃபியை எனக்கு கொடுத்து சிறப்பித்தார். எனவேதான் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த டிராஃபியை என் பக்கத்தில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பேட்டி அளிக்கின்றேன். 2026க்குள் பல லட்சம் பார்வையாளர்கள் ஆதரவு தெரிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு பார்த்ததோடு, மேலும் நாங்கள் முதல் முதலில் ஆரம்பித்தது இன்ஸ்டாகிராம். அதில் பல பேர் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வந்தார்கள் என்பது 100க்கு 100 உண்மை. இருந்தாலும் பலர் யூடியூப் ஷார்ட்ஸில் பல நிகழ்ச்சிகளை பதிவு போட்டு வந்திருக்கிறார்கள். நாங்களும் அதை பார்த்து ஏன் நமது மனித உரிமை புரட்சி இயக்கத்தை யூடியூப் ஷார்ட்ஸில் கொண்டு செல்லக்கூடாது என்ற எண்ணத்தில் உருவானதுதான் இந்த யூடியூப் ஷார்ட்ஸ் மனித உரிமை புரட்சி இயக்கம் என்பது. எனவே அனைவரும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது கைபேசி எண் 9841147030. மனித உரிமை நமது பிறப்புரிமை, மனித புரட்சி மக்கள் எழுச்சி என்று சொல்லிக்கொண்டு இணைவீர் பயன் பெறுவீர் என்று கூறிக்கொண்டு இந்த மாலை நேரத்தில் என்னை பேட்டி கண்ட யூடியூப் நிறுவனத்தாருக்கும் கண்டுகளித்து வரும் மனித உரிமை ஆர்வலர்களுக்கும் மீண்டும் எனது மாலை வணக்கத்தை கூறி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.